அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, P C O S Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரோங்க. அந்த வகையில நிறைய விஷயங்களுக்கு நம்ம வந்து குழந்தை பாக்கியத்தை பத்தி பேசியிருக்கோம். அந்த வகையிலையும் சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய உணவுகள் எந்த அளவுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட்டிவா இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேச போறோம். புதுசான ஒரு விஷயமா இருக்கு இல்லைங்களா? ஆமாங்க, நம்ம அன்றாட உணவுல சேர்த்திக்கக்கூடிய நிறைய சிவப்பு நிறம் இருக்கக்கூடிய உணவுகளுக்கும் எளிமையா குழந்தை பாக்கியம் அடையிறதுக்கும் சம்பந்தம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி சிவப்பு நிற உணவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சின்ன வெங்காயம், தக்காளி, சிகப்பு முள்ளங்கி, சிகப்பு குடைமிளகாய், இது எல்லாமே சிகப்பு நிறம் வாய்ந்த காய்கறிகள்ல வருது. கீரைகள் எடுத்துக்கிட்டோம்னா செரி பழம், பிளம்ஸு, கீ நம்ம எடுத்துக்கக்கூடிய ஆப்பிள், மாதுளை, இந்த மாதிரியான பழங்கள் வந்து சிகப்பு நிறத்துல இருக்கு இல்லைங்களா? பழுத்த பப்பாளி பழம், இது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த பழங்கள்ல அப்படி என்ன உயிர்ச்சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா vitamin C, vitamin K, vitamin D இருக்குங்க. அதை தவிர்த்து குழந்தை பாக்கியத்துக்கு முக்கியமான ஃப்ளேவனாய்ட்ஸ் நிறையா இருக்கு, ஆந்தோசைனின் நிறமிகள் இருக்கு, பாலிஃபினால்ஸ் அதிகமாக இருக்கு, கால்சியம் சத்து அதிகமாக இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரெஸ்விரேட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடிய சத்து பொருளும் இதுல எல்லாத்துலேயுமே இருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம பேச போறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறமி, ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஒரு நிறமி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள்ல இருக்கு. நீங்க தோலோட சாப்பிடக்கூடிய சிகப்பு நிற பழங்கள்ல இந்த ஆந்தோசைனின் நமக்கு கிடைக்கும். ஆப்பிள்ல கிடைக்கும், பிளம்ஸ்ல கிடைக்கும், நாவல் பழத்துல கிடைக்கும். இதுல எல்லாம் ஈஸியா நமக்கு இந்த ஆந்தோசயனின் அப்படிங்கிற நிறமி பொருள் கிடைக்கும். இதனோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கருமுட்டை உருவாகிறதுல இருக்கக்கூடிய குறைபாடு, அந்த டிஎன்ஏலேயே செல் ஸ்ட்ரக்சர்லேயே இருக்கக்கூடிய குறைபாடை சரி பண்ணக்கூடிய தன்மை உடையதாக இருக்கு. அதே மாதிரி ஆண்களுடைய உயிரணுக்கள்ல இருக்கக்கூடிய டிஎன்ஏ ஃப்ராக்மெண்டேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம். முட்டையை துளைச்சிட்டு போகக்கூடிய தன்மை, அந்த உருவாகிறதுனுடைய அமைப்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இது எல்லாத்தையுமே சீர்படுத்தக்கூடிய தன்மை இந்த சிகப்பு நிற உணவுகளுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பா இந்த ஆந்தோசயனின்க்கு இருக்கு. இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் பண்றதுலையும் கல்லீரலுடைய உயிர்ச்சத்துக்களை சரி கரெக்டாக போய் சேர்றதுக்கு சப்போர்ட்டிவாகவும் இந்த ஆந்தோசயனின் அப்படிங்கிற நிறமி பொருள் இருக்கு.
ஸோ இது முதல் விஷயம். அடுத்து பார்த்தோம்னா லைகோபீன்ஸ் அப்படிங்கிற சத்து பொருள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேக்சிமம் வந்து இந்த லைகோபீன் அப்படிங்கிறது வந்து நிறைய pink colour, yellow colour, orange colour, red colour இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இந்த லைகோபீன் சத்து வந்து நமக்கு கிடைக்கும். குறிப்பாக வந்து பார்த்தோம்னா தக்காளியில் இந்த லைகோபீன் சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய இந்த சத்து பொருள் என்ன பண்ணுதுன்னா கருமுட்டையோடைய வளர்ச்சிக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே சமயம் நம்மளுடைய ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் பேலன்ஸ்க்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆண்களுடைய உயிரணுக்களுடைய ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை உடையதாகவும் இருக்கு. ஸோ ஒரு தக்காளி சூப் ரெகுலராக நம்ம குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்யக்கூடியவங்க எடுக்கும் பொழுது கண்டிப்பா அவங்களுக்கு மேலே சொன்ன எல்லா நன்மைகளும் கிடைக்கும். எளிமையா தாய்மையும் அவங்களால அடைய முடியுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொரு ரீசண்டான ஒரு ரிசர்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த கட்டிகளுக்கு, அதாவது எண்டோ வாரியர்ஸ்னு கூட அந்த பிரச்சனையினால கஷ்டப்படுறவங்கள இன்னைக்கு நம்ம சொல்றோம். அவ்வளோ கஷ்டமா இருக்கும் அந்த பெயின். அதுக்கு வந்து இந்த தக்காளி வந்து சப்போர்ட்டிவா இருக்கு, பெயினை குறைக்குது, கட்டிகளை குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்குங்கிறது இன்றைய அறிவியல் ஆராய் ஆராய்ச்சியாளர்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபோலிக் அமிலம். இன்னைக்கு குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்யறோம் அப்படின்னாலே நம்ம ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்ஸ் வந்து எடுத்துக்கிறோம். ஆனா அந்த மாத்திரைகளை காட்டிலும் நம்ம அன்றாடம் உணவுலேயே இந்த சத்துக்கள் கிடைக்குது. உதாரணத்துக்கு மாதுளம் பழத்துல கிடைக்குது, ஆப்பிள்ல கிடைக்குது. ஸோ இது வந்து நமக்கு அந்த சிகப்பு நிற உணவுகள்ல கிடைக்கக்கூடிய ஒரு சத்து தான். இது எடுத்துக்கும் பொழுது நம்ம கருப்பைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், கரு பதிஞ்சு வளர்றதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும், அபார்ஷன் ஏற்படாம தடுக்கும், சிசுவினுடைய ஒவ்வொரு உறுப்பினுடைய வளர்ச்சிக்கும் சப்போர்ட்டிவா இருக்கும், தாய் சேயோடைய நலத்தை பாதுகாத்துக்கிறதுல இந்த ஃபோலிக் அமிலத்துக்கு முக்கிய பங்கு இருக்கு. அதுல இந்த சிகப்பு நிற காய்கறிகள் பழங்கள் முக்கிய பங்கு வகிக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தோம்னா வைட்டமின் சி சத்து நிறைந்த உணவுகள். ஸோ வைட்டமின் சி சத்து நமக்கு தெரியும், அது வந்து எலுமிச்சையில இருக்கு, அதே மாதிரி ஆரஞ்சஸ்ல நமக்கு நிறைய இருக்கு, பப்பாளிலையும் இருக்கு. ஸோ இந்த வைட்டமின் சி சத்து என்ன பண்ணுதுன்னா நமக்கு கருப்பையில ஏற்படக்கூடிய தொற்றுக்கள், சினைக்குழல்ல ஏற்படக்கூடிய தொற்றுக்கள், வெஜைனைட்டிஸ், சால்பிஞ்சைட்டிஸ் அதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா. ஸோ இது எல்லாத்தையுமே சீர் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை, நோய் தொற்று கிருமிகளை வந்து சீர்படுத்தி சரி பண்ணி அது இல்லாம பண்ணி நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய தன்மை வைட்டமின் சி சத்துக்கு இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, வைட்டமின் சி நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம டியூப் மூமெண்ட், நம்ம ஃபெலோப்பியன் டியூபோட மூமெண்ட் வந்து ப்ராப்பரா இருக்கும். கருமுட்டையும் சரி உயிரணுவும் சரி கரெக்டான இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம உயிரணுனுடைய மூமெண்ட்டையும் அதனுடைய நீந்தி போகக்கூடிய தன்மையும் மேம்படுத்தக்கூடிய தன்மை வைட்டமின் சி சத்துக்கு இருக்கு. அது இருக்கக்கூடிய பழங்கள் நமக்கு தெரியும், அதை நம்ம தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த சிகப்பு நிற உணவுகள் நம்ம சொன்னக்கூடிய அத்துணை சத்துக்களும் அடக்கியதாக ஆந்தோசைனின் அப்படிங்கிற நிறமி பொருள் கருமுட்டையுடைய வளர்ச்சிக்கும் ஹார்மோனல் பேலன்ஸ்க்கும், லைகோபீன் அப்படிங்கிற சத்து பொருள் நம்ம கருமுட்டை நல்லா பதிஞ்சு வளர்றதுக்கும் ஹார்மோன்ஸ் பேலன்ஸ்க்கும் ஓவிலேஷன் ப்ராப்பராக நடக்கிறதுக்கும், ஃபோலிக் அமிலம் அப்படிங்கிற சத்து பொருள் ரிப்பீட்டடாக அபார்ஷன் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும், வைட்டமின் சி சத்து நிறைந்த உணவுகள் நம்ம டியூப்ல கரு கருப்பையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸை சரி பண்ணி டியூபோட மூமெண்ட்டை சீர்படுத்தக்கூடியதாகவும் ஆண்களோட உயிரணுக்களுடைய ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியதாகவும், ரெஸ்வெரேட்ரோல் அப்படிங்கிற சத்து பொருள் ஒவ்வொரு கருமுட்டையும் சரி உயிரணுவும் சரி ஆரோக்கியமாக வளர்றதுக்கு சப்போர்ட்டிவாகவும் இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால சிகப்பு நிறம் வாய்ந்த உணவுகளை நம்ம அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளால எளிமையா தாய்மை அடைய முடியும் அப்படிங்கிறத நீங்க இன்னைக்கு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். காயக்கற்பம், இந்த காயக்கற்பம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து நிறைய சித்தர்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். அதாவது நரை திரை பிணி மூப்பு இல்லாமல் நம்ம உடலை ரொம்ப நாள் இளமையாக வச்சு கொள்ளக்கூடிய ஒரு முறைக்கு பேர் தான் காயக்கற்பம் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் சமீப காலமாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், அதே மாதிரி நம்முடைய வாழ்வியல் முறைகள், அதிகப்படியான மன அழுத்தம் வந்து இருக்கக்கூடிய நிலை, இது எல்லாமே நார்மலான ஒரு வயது இருக்கக்கூடிய நபர்களே வந்து அதிக வயது இருக்கிற மாதிரி, ஒரு முப்பது வயதில் இருக்கக்கூடிய நபர் வந்து ஐம்பது வயதுக்கான ஒரு உடல் தோற்றத்தோடையும் மன அழுத்தத்தோடையும் இருக்கிறத வந்து பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நம்ம பயன்படுத்தக்கூடிய சில மூலிகைகளால் நம்ம உடலில் உண்டாகக்கூடிய அந்த வயதான ஒரு தோற்றத்தை வந்து ஓரளவுக்கு நம்மளால் வந்து குறைக்க முடியும். காயக்கல்பம் அப்படிங்கிறது வந்து வெறும் மருந்துகளால் மட்டும் வந்து நடைபெறாது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்து பொருட்கள் முக்கியமாக வந்து அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த டிஎன்ஏ வந்து டேமேஜ் பண்ணாமல் அதை ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு நேச்சர் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களாக வந்து இருக்கணும். ஸோ அடுத்தது நம்மளுடைய சுவாசம். நம்முடைய சுவாசம் வந்து எந்த அளவுக்கு வந்து குறைவாக வந்து இருக்கோ, அதாவது சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு வந்து பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் ஒரு நிமிஷத்தில் வந்து நம்மளுடைய சுவாசத்தினுடைய எண்ணிக்கை வந்து இருக்கணும். ஸோ இதனுடைய அளவு வந்து அதிகரிக்க அதிகரிக்க ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வயதான ஒரு தன்மை வந்து உண்டாகும். ஸோ நம்ம அதிகமாக கோபப்படும் போதோ இல்லை வந்து பயப்படும் போதெல்லாம் வந்து நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய சுவாசத்தினுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நம்ம சுவாசத்தை நிலைநிறுத்தக்கூடிய பிராணாயாம பயிற்சிகளை வந்து நம்ம பண்ணும் பொழுது நம்ம வயதாகக்கூடிய தன்மையை வந்து குறைச்சிக்கலாம். அடுத்தது நம்மளுடைய வாழ்வியல் முறைகள், நம்மளுடைய இயமம் நியமம் இந்த மாதிரியான முறைகளை வந்து ஃபாலோ பண்ணிட்டு கூடவே சில ஆசன பயிற்சிகளையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது நம்ம வயதாகக்கூடிய வந்து தன்மையை வந்து குறைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி முறைகளை வந்து நம்முடைய சித்தர்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நமக்கு வயதாகக்கூடிய தன்மையை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு அதிகப்படியாக உண்டாகக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, இதனால நம்ம தசைகள் வந்து பலகீனம் அடைகிறது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸை வந்து சரியாக மேனேஜ் பண்ண முடியாத நிலையில் நமக்கு மனதிற்குள்ள ஒரு குழப்பமான ஒரு நிலை, ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்கிறது, ஞாபக மறதி வந்து அதிகமாக இருக்கிறது. இதனால் ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு நம்ம சொல்வோம். அதாவது ரத்த சர்க்கரை வந்து அதிகமாக இருக்கிறது, அதே மாதிரி ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கிறது, கேன்சர் மாதிரியான நோய்கள் வரைக்கும் உண்டாகக்கூடிய ஒரு நிலை தான் நம்மளோட உடம்புல இப்போதைக்கு வந்து நடைபெறுது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு காயக்கற்ப சிகிச்சை முறைகளை வந்து எப்படி எடுத்துக்கிறது, இதற்கு பயன்படக்கூடிய மூலிகைகள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த காயக்கல்பம் அப்படிங்கிறது வந்து காயம் அப்படிங்கிறது உடல், கல்பம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கல் போன்ற ஒரு வலிமையுடையதாகுது அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வச்சுக்கலாம். இல்லை கல்பம் அப்படிங்கிறது நூறு வருடங்கள் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுவாங்க. இல்லை கல்பம் அப்படிங்கிறது ஒரு மன சங்கல்பம், அதாவது ஒரு வைராகியம், இந்த மாதிரியான ஒரு அர்த்தத்திலையும் வந்து வச்சுக்கலாம். நம்ம உடம்பை அழியாத ஒரு கல் போல ஆக்கி நம்மளை ரொம்ப நாளாக இளமையோடு வாழ வைக்கக்கூடிய ஒரு முறைக்கு பேர் தான் காயக்கல்பம். ஸோ இந்த காயக்கல்ப முறைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து சாத்வீகமான உணவாக இருக்கிறது இன்னும் வந்து சிறப்பு. பழங்கள், காய்கறிகள், இப்போ எல்லாமே நம்ம வந்து உணவை எப்படி வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த உணவு எடுத்துக்கும் போது எவ்வளோ கலோரி இருக்குது, இந்த மாதிரியான ஒரு கேல்குலேஷனில் தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் இருக்குது. ஆனால் அந்த உணவு வந்து நம்ம உடலுக்குள்ளே போய் நம்மளோட செல்களோட தன்மயமாகி அது நமக்கு தேவையான அந்த ஆற்றல், அதாவது எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் மூலமாக நம்ம ரொம்ப ஆரோக்கியமான ஒரு நபராகவும், அதிகப்படியான ஒரு எனர்ஜி இருக்கக்கூடிய ஒரு நபராகவும், நல்ல ஞாபகத்தரனோட நம்மளுடைய தசைகள் வலுப்பெற்று நல்ல இரவு தூக்கம், இந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான நபராக வந்து இருக்க முடியும். ஸோ நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய காய்கறிகள், பழங்கள் இது எல்லாமே நம்ம உடம்புல ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே வந்து செரிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரியான காய்கறி பழங்களை வந்து அதிகமாக நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கும் பொழுது, முக்கியமாக காலை நேரத்தில் வந்து நிறைய பழங்களை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மதிய நேரத்தில் நிறைய காய்கறிகள் மாதிரியான உணவுகளை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதை சமைச்சு சமைக்காமல் இந்த மாதிரி நம்ம நம்மளுடைய செரிமான சக்திக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரியான காய்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ அடுத்தது ரெகுலராக காலை நேரங்களில் நம்ம வந்து நாடி சுத்தி பிராணாயாம பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளுடைய எச்சிலில் வந்து நோ க்ரோத் ஃபேக்டர் அப்படிங்கிறது அதிகரிக்குது அப்படிங்கிறத சமீபத்திய ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் இது எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டாங்க. நமக்கு எப்படி சுவாசத்தை வந்து வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு முறையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சாவே வராமல் கூட வந்து நம்ம தடுத்துக்கலாம் அப்படிங்கிறத தான் வந்து நம்மளுடைய சித்தர்கள் திருமூலர் வந்து நிறைய பாடல்கள் மூலமாக வந்து சொல்லியிருப்பார். ஸோ நம்ம சுவாச பயிற்சிகளை தொடர்ந்து செய்கிறது வந்து நல்லது. ஸோ அடுத்தது மூலிகைகள். ஸோ இந்த மூலிகைகள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது சில மூலிகைகளுக்கு யூஸ்வலாகவே நம்ம பாடியை வந்து ரீஜெனுவேட் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வந்து இருக்கும். ஸோ அதை தான் வந்து நூற்றி எட்டு கற்பங்கள் அப்படிங்கிறத வந்து சித்தர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீர்முள்ளியோட விதை, அதே மாதிரி வந்து முருங்கையோட விதை, கூடவே வந்து நிலப்பனை கிழங்கு, பூனைக்காளியோட விதை, நன்னாரி, ஜாதிக்காய். ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதே மாதிரி நம்ம நம்ம உடலுக்கு தேவையான அந்த காயக்கற்ப நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து அதற்கு இருக்குது. ஸோ இந்த மூலிகைகளை வந்து ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு அதை நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுட்டு ரெகுலராக நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து நம்ம சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது நம்ம உடலில் முக்கியமாக செல்களில் இந்த டிஎன்ஏவோட டேமேஜை வந்து இது வந்து கம்மி பண்ணும். அதே மாதிரி நம்ம பாடியில் ஒவ்வொரு நாளும் வளர்சிதை மாற்றத்தினுடைய முடிவில் உண்டாகக்கூடிய கழிவுகளை வந்து இது வெளியேற்றும். ஸோ நம்ம உடலுக்கு வந்து தேவையான அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை கொடுக்கறதுனால வயதாகக்கூடிய தன்மையும் வந்து குறையும். முக்கியமாக நம்மளுடைய எனர்ஜி லெவல் வந்து அதிகமாகும். இந்த ஒரு பிரச்சனை இன்றைக்கு நிறைய ஆண் பெண் இருவருமே வந்து இந்த பிரச்சனையினால வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ காலையில் எழுந்தாலே வந்து டயர்டாக இருக்குது, எப்போவெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து எனக்கு வந்து உட்காந்துக்கணும் போல், இல்லை வந்து தூங்கணும் போல தான் தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி காயக்கற்ப சிகிச்சை முறைகளை வந்து பண்ணும் பொழுது உங்களுடைய எனர்ஜி லெவல் நல்லா இருக்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்தது உங்களுடைய வயிற்றில் உண்டாகக்கூடிய ஆமம். ஸோ அன்றாடம் உண்டாகக்கூடிய இந்த வளர்சிதை மாற்றத்தினால உடம்புல உண்டாகக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இருக்கும். ஸோ உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதன் மூலமாக அடிக்கடி இன்ஃபெக்ஷன் மாதிரியான பிரச்சனைகள் வராமல் வந்து தடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் விட உங்களுக்கு வயதாகக்கூடிய தன்மையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் உடலையும் இளமையாக வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகளை வந்து அதிகமாக வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ அடுத்தது ரெகுலராக வந்து நம்ம சுவாச பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணணும். இயமம், நியமம் இந்த மாதிரியான நன்னடத்தை, நற்செயல்கள் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு கூடவே நான் சொன்ன இந்த காயக்கற்ப சூர்ணத்தையும் வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய உடலில் வந்து வயதாகக்கூடிய தன்மை குறையும். ரொம்ப சீக்கிரமாக வந்து நீங்கள் நோய்வாய்ப்படுறது, முக்கியமாக சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், கேன்சர் மாதிரியான பிரச்சனைகளும் வராமல் தடுக்கலாம். ஸோ இந்த காயக்கற்ப சூர்ணம் எப்படி செய்யுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம்.
நீர்முள்ளி விதை, முருங்கையோட விதை, நிலப்பனைக்கிழங்கு, பூனைக்காளி விதை, நன்னாரி, ஜாதிக்காய். ஜாதிக்காய் தவிர மற்ற எல்லாமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டி. ஸோ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய குவான்டிட்டியில் வந்து கால் பங்கு வந்து ஜாதிக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பொடி பண்ணி சூர்ணமாக்கி ரெடி வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து இப்போ நம்ம கஷாயமாக்கலாம். ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணீரை வந்து நம்ம ஹீட் பண்ண போகிறோம். ஸோ அது நல்லா கொஞ்சம் ஹீட் ஆன பிறகு இப்போ இதில் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு காயக்கல்ப சூர்ணத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கஷாயம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா இதில் நிலப்பனை கிழங்கு, நன்னாரியெல்லாம் சேர்த்துருக்கும் பொழுது கொஞ்சம் திக்காவே வந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்ட தேவையில்லை, அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை பவுலில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த காயக்கல்ப கஷாயத்தை வந்து இரவு உணவுக்கு அப்புறமா நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் நீங்கி நோய் எதிர்ப்பு சக்தியும் ஆரோக்கியமாக இருக்கும். நீண்ட நாள் ஆரோக்கியமாகவும் வாழலாம். ஸோ இந்த சூர்ணம் வந்து என்னால் தயாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நம்மளுடைய மருத்துவமனையில் காயக்கல்ப சூர்ணமாக வந்து கிடைக்குது. அதையும் நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்னைக்கு உங்களை ரொம்ப நாள் இளமையாக வச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு காயக்கற்ப சூர்ணம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத நம்ம பார்த்தோம். காயக்கற்பம் அப்படின்னா என்ன, இது எந்தெந்த முறைகள் மூலமாக நம்ம உடம்புல வந்து அதிகப்படுத்த முடியும், இதற்கு பயன்படக்கூடிய மூலிகைகள்லாம் வந்து என்ன, அதை பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே நான் சொன்ன இந்த சுவாச பயிற்சிகளையும் அதே மாதிரி இயமம் நியமம் இது எல்லாத்தையும் நீங்கள் கூடவே சேர்த்து ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக வயதாகிறதையும் குறைச்சிக்கலாம், ஆரோக்கியமான ஒரு நபராகவும் வந்து நீங்கள் இருக்கலாம். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில நம்ம யாரை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்? ஒரு ஆஸ்கர் நாயகனை பத்தி. ஆஸ்கர் நாயகன்னா யாருன்னு நம்ம எல்லாருக்கும் தமிழ் சினிமாவை தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த ஆஸ்கர் நாயகன் யாருன்னு கேட்டா உண்மையிலேயே நீங்க ஆச்சரியப்படுவீங்க. சரி, கதைக்கு போலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் பிரான்ஸ்ல ஒரு பெரிய போர் நடந்துகிட்டு இருந்த நேரம். அமெரிக்காவில இருந்து ஒரு இராணுவ மேஜர் அங்க போய் நின்று அந்த போர்களை எல்லாம் நிறைய வழி நடத்திக்கிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி நடக்கிற போது பிரான்சினுடைய ஃப்ளரே அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தின் மீது குண்டு விழுகுது. நிறைய மக்கள் சிதறி ஓடுறாங்க. வழக்கம் போல பெரிய போர்களால வரக்கூடிய பேரழிவுகளும் நடக்குது, நிறைய உயிர் சேதங்களும் ஆகுது. இந்த வருத்தத்துக்கு நடுவுல ஒரு நல்ல விஷயம், அங்க ஒரு பெரிய நாய்கள் அடைச்சு வைக்கிற ஒரு பட்டி. அந்த நாய்கள் அடைச்சு வைக்கிற பட்டியில ஜெர்மன் ஷெப்பர்ட் வகையை சேர்ந்த ஒரு நாயும் அதனுடைய அஞ்சு குட்டிகளும் மட்டும் எப்படியோ தப்பி பிழைச்சு ஒரு ஓரத்துல அப்படியே பதுங்கி பயந்து நடுங்கிட்டு இருந்துச்சு. இந்த இராணுவ வீரர் போனார் இல்லையா, அவருக்கு தேசத்தின் மேல குண்டு போடணும், போர் தொடுக்கணும், இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷனே தவிர இந்த நாய்க்குட்டிங்க என்ன பண்ணுச்சு அப்படின்னு அதுங்க மேல ஒரு கருணை வந்தது. இவர் என்ன பண்ணினாரு, அந்த தாய் நாயையும் அஞ்சு குட்டி நாயையும் அங்கிருந்து எடுத்துட்டு தன்னோட இராணுவ முகாமுக்கு கொண்டு வந்தாரு. சில மாதங்கள் அந்த போர்க்களம் அதுக்கப்புறம் உள்ள வேலைகள்னால அந்த இராணுவ முகாம்லயே அந்த நாயும் அதனுடைய குட்டிகளும் இருந்தன. இதையெல்லாம் அவர் வளர்த்துக்கிட்டே வந்தாரு. ஆனா துரதிருஷ்டவசமா தாய் நாயும் அதோட சேர்ந்த இன்னும் ஒரு நாலு குட்டி நாயும் இறந்து போச்சு. இந்த நாலு குட்டி நாயும் போயிடுச்சு, தாய் நாயும் போயிடுச்சு. இப்போ ஒரே ஒரு குட்டி மட்டும் மிச்சப்பட்டுச்சு. இந்த இராணுவ மேஜர் அவர் போருடைய பணிகள் எல்லாம் முடிஞ்சு தன்னுடைய நாட்டுக்கு அமெரிக்காவுக்கு வர வேண்டிய நேரமும் வந்துருச்சு. அவர் வளர்த்த அந்த ஆசை குட்டி நாய் அது ஒன்னே ஒண்ணு மிச்சப்பட்டிருக்கு இல்லையா, அதையும் தூக்கிட்டு அமெரிக்காவுக்கு வந்தாரு. இப்பதான் இருக்கு ஒரு பெரிய தேசத்துல குண்டு மழை பொழிகிற நேரத்துல எப்படியோ அதிர்ஷ்டவசமா தப்பி பிழைச்சு கூட பிறந்த நாலு பேரையும் இழந்து தாயையும் இழந்து இந்த ஒத்த குட்டி நாயி தேசம் விட்டு தேசம் புறப்பட்டு வந்துருச்சு. இப்ப இதனுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஆனா இராணுவ மேஜர் இல்லையா அவரு, அவர் அந்த நாய்க்குட்டிக்கு நிறைய ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அந்த நாயும் ரொம்ப புத்திசாலியான ஜெர்மன் ஷெப்பர்டு வகையை சேர்ந்தது. இந்த நாய்க்கு நிறைய ஓடுற பயிற்சி, நீச்சல் பயிற்சி, தவ்வி குதிக்கிற பயிற்சின்னு நிறைய அப்படியே கொடுத்துட்டே இருந்தாரு. அப்படியே பொழுதுபோக்கா போனது. கொஞ்ச நாள்ல அமெரிக்காவுல நிறைய டாக் ஷோஸ் நடக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டாக் ஷோல இந்த நாய்க்குட்டி பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சுது. நம்ம மேஜர் அதை அழைச்சிட்டு போறாரு. ஒரு இடத்துல நாய்க்குட்டி மேல ஹை ஜம்ப்ல போய் தாவி குதிச்சு ஒரு வளையத்துக்குள்ள போகும் இல்லையா, அத மாதிரியான ஒரு ஷோ. இந்த நாய்க்குட்டி பன்னெண்டு அடிக்கு மேல உயரம் தவ்வி அந்த வளையத்துக்குள்ள இருந்து வெளியில வர்றத அப்படியே உலக நாடுகளுடைய எல்லா கேமராவும் அதுல படம் பிடிச்சது. அதுல ஒரு அழகான ஒரு ஸ்டில்லு மாட்டிச்சு ஒரு போட்டோகிராஃபருக்கு. பன்னெண்டு அடி உயரத்துல இந்த நாய்க்குட்டி அப்படியே துள்ளி அழகா வர்ற ஸ்டில்லு பத்திரிகைகள் எல்லாம் பிரசுரமாச்சு. இதை பார்த்த எல்லாருக்கும் ஆச்சரியம். அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸும் கூட மேஜருக்கு நிறைய டாலர்ஸ் பணமாகவும் கிடைச்சிது, பரிசா கிடைச்சிது. இப்போ பத்திரிகையில பிரசுரமாச்சு. இந்த நாய்க்குட்டிக்கு அவர் ஒரு பேர் வச்சிருந்தாரு, அதுதான் வித்தியாசமான பேர், ரின் டின் டின். இந்த ரின் டின் டின் என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கிருந்தோ தேசம் விட்டு தேசம் வந்தாலும் இன்னைக்கு அமெரிக்காவில் மோஸ்ட் பாப்புலர் டாகா மாறிடுச்சு. எல்லாரும் அந்த நாய்க்குட்டியை பத்தியே பேசுறாங்க, எவ்வளோ அழகா இருக்கு, எவ்வளோ கியூட்டா இருக்கு, எவ்வளோ துள்ளி துள்ளி விளையாடுது, இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. இதனுடைய விளைவு என்னன்னா, இந்த பத்திரிகையில வந்த போட்டோவை பார்த்து பெரிய பெரிய சினிமா கம்பெனிகள்லாம் அதை புக் பண்ண வந்தாங்க. இதுல மனிதர்கள் தான் ஒருத்தர் இன்னொருத்தர் மாதிரி மேக்கப் பண்ணி வேஷம் போட்டு நடிச்சதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. ஆனா உலகத்திலேயே முதல் முறையா ஒரு நாய் ஓநாயா நடிச்ச வரலாற்றுக்கு சொந்தமானதுதான் நம்ம ரின் டின் டின். நிஜமாதாங்க, ஓநாயா நடிக்கிறதுக்கு அந்த நாய் புக்காச்சு. ஏன்னா ஒரு படத்துல நெஜ ஓநாயை வச்சு ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. ஆனா அதை வச்சு மேனேஜ் பண்ண முடியாத காரணத்தினால இந்த நாய்க்கு ஓநாய் கெட்டப் போட்டு நடிக்க வச்சுட்டாங்க. படம் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. இதோட விளைவு என்னன்னா, ஒன்னு ரெண்டு இல்ல, கண்டினியூஸா இருபத்தாறு படத்துல இந்த நாய் தான் ஹீரோ. வார்னர் பிரதர்ஸ் அப்படிங்கிற ரொம்ப ஃபேமஸான ஹாலிவுட் மூவி மேக்கர்ஸ் அவங்க ஒரு படம் எடுத்து நஷ்டம் அடைஞ்சாங்க. அந்த நஷ்டத்தை சரி பண்றதுக்காக ஏதாவது ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் எடுக்கணுமே அப்படின்னு யோசிக்கிற போது நம்ம ரின் டின் டின்னுடைய ஞாபகம் தான் வந்தது. இந்த இவரை ஹீரோவா போட்டு ஒரு படம் எடுத்தாங்க. படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, பிச்சுக்கிட்டு ஓடிச்சு. வார்னர் பிரதர்ஸனுடைய வரலாற்றையே மாத்தி போட்டுருச்சு நம்முடைய ரின் டின் டின். இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, ரின் டின் டின்னுக்கு வாரத்துக்கு ஆறாயிரம் டாலர் சம்பளமா, வாரத்துக்கு பத்தாயிரம் ரசிகர்கள் கடிதங்கள் வேற எழுதுறாங்க. இதையெல்லாம் அந்த நாய்க்குட்டி எப்படி படிச்சு புரிஞ்சிச்சுன்னு தெரியாது. இதுல இன்னொரு ஒரு பியூட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் வருஷம்தான் ஆஸ்கர் அவார்டு அந்த விருது வழங்குற அந்த நிகழ்வை தொடங்கினாங்க. அப்படி ஆஸ்கர் அவார்டு முதன் முதல்ல தொடங்குற போது யாருக்கு அந்த விருதை கொடுக்கலாம் அப்படின்னு மக்கள் கிட்ட ஒரு சர்வே மாதிரி எடுத்தாங்க. இதுல முக்கிய உண்மை என்னன்னா, அந்த சர்வேல அதிகமான மக்கள் குறிப்பிட்ட பெயர் ரின் டின் டின் தான். ஆனா விருது ஏற்பாடாளர்களுக்கு என்ன மனசுக்குள்ளன்னா, முத முதல்ல ஒரு பெரிய விருது கொடுக்க போறோம், அதை ஒரு நாய்க்குட்டிக்கு கொடுத்ததா இருக்கக்கூடாது அப்படின்னு அதை தவிர்த்துட்டு வேற நடிகர்களுக்கு கொடுத்தாங்களாம். இப்படி ஆஸ்கர் அவார்டுக்கு போற அளவுக்கு வந்த ரின் டின் டின்னுக்கு ஹாலிவுட்ல பெரிய அளவுக்கு வரவேற்பு இருந்தது. பதினாலு ஆண்டுகள் தொடர்ந்து நடிச்சு சூப்பர் who ஹீரோவா இந்த ரின் டின் டின் இருந்தது. அதுக்கு பிறகு இதனுடைய வாரிசுகள்னு சொல்லி ரெண்டு மூணு நாய்க்குட்டிகளை நடிக்க வச்சாங்க. ஆனா அது எதுவும் இவ்வளோ பெரிய ஹிட்டா ஆகல. சரியா? வாழ்க்கை எங்கேயோ எப்படியோ ஆபத்துல போய் முடிய போகுதுன்னு நினைக்கிற போது எவ்வளோ பெரிய ஒரு லிஃப்ட் கிடைக்குது பாருங்க. எந்த நேரத்திலையும் நல்லது நடக்கலாம். சிந்திக்கலாமா? நன்றி.